அனைத்து உலக தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னை பற்றி ஒரு சிறு அறிமுகம். எனது பெயர் ஜோதிபாசு சுப்பிரமணியன். வசிப்பது திருச்சி. சின்னதா அரிசி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வரேன். தற்போது ஓய்வு நேரங்களில் எனது தமிழ் மக்களோடு உரையாட வேண்டும், கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும், அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த யூடியூப் சேனல் தடை அதை உடை என்கிற பெயருடன் உங்களை சந்தித்து உரையாட வந்துள்ளேன். இனி வாருங்கள், நாம் வீடியோவிற்கு செல்வோம். துவக்க உரை என்று இருந்தால் முடிவுரை என்று ஒன்று இருந்தாக வேண்டும். மானிடர்களாக தோன்றிய நமக்கும் அது பொருந்தும். ஆம், பிறப்பு துவக்க உரை என்றால் இறப்பு என்பது முடிவுரை ஆகும். இந்த இரண்டுக்கும் இடையில் நாம் நமது பயணம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது யாராலும் கணிக்க இயலாத ஒன்று. காலங்களும் சூழ்நிலைகளும் சம்பவங்களும் மனிதர்களை பலவாறு மாற்றி உள்ளன, மாற்றிக்கொண்டுதான் இருக்கின்றன. ஆதிகால மனிதன் வாழ்க்கையில் அவனுக்கு உணவும் உடையும் இருப்பிடம் மட்டுமே தேவையானதாக இருந்தது. காலப்போக்கில் அவனது சிந்தனைகள் விஞ்ஞான முறையில் சிந்திக்க துவங்கிய போது பல அற்புதங்கள் நிகழத் துவங்கின. மறுபுறம் இயற்கையை வணங்க துவங்கியவன் நமக்கு மேல் ஒரு சக்தி, அது கடவுள் சக்தி என்று நம்ப துவங்கினான். விஞ்ஞானமும் இறைபக்தியும் இன்று வரை தொடர்கிறது. நண்பர்களே, சற்று யோசித்து பாருங்கள். உணவும் உடையும் இருப்பிடமும் மேலோங்கி குவிந்து கிடக்கிறது ஒரு சாரார் மக்களிடம். இதை தேடியே அது கிடைக்காமலேயே இறுதி வாழ்க்கை வரை போராடி வருகிறார்கள் ஒரு சாரார் மக்கள். தோழர்களே, ஒரு சாரார் மக்கள் மிக மிஞ்சிய வாழ்க்கை. ஒரு சாரார் மக்கள் உணவின்றி உடையின்றி இருப்பிடம் இன்றி வாழும் அவலம். ஏன்? எதனால்? தனி மனிதன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள விலங்குகளை வேட்டையாடி தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர தனது சக மனிதனை கூட்டாளி ஆக்கினான். கூட்டாளியே தன் சொல்படி கேட்க வைத்தான். கூட்டாளி துணையோடு சக மனிதர்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தான். தன்னை எதிர்ப்பவர்களை அடக்கினான். தலைவனானான்.
நிலம் பிரித்தான், நாடு பிரித்தான். விஞ்ஞானமும் இறைபக்தியும் மக்களிடம் பரவி வளர்ந்து கொண்டு வந்த நிலையில் அதிகாரம் எனும் புதிய வார்த்தையை கண்டுபிடித்து ஆளுமையினை விரிவாக்க துவங்கினான். ஆளுமையின் விரிவாக்கம் என்று பரந்து விரிந்து பல நாடுகளாக, பல மதங்களாக, பல அதிகாரங்களாக கொழுந்துவிட்டு வளரத் துவங்கிவிட்டன. மன்னராட்சி துவங்கி இன்று மக்களாட்சி வரை அதிகாரம் பலவாறு பரிணாமம் பெற்று இருக்கிறது. என் இனிய நண்பர்களே, மேலே நான் சொன்னவைகள் அனைத்தும் ஏதோ மாயாஜால வித்தைகளால் நடைபெற்றது என்று சொல்ல இயலாது. அந்த தனி மனிதன் தான் தலைவன் என்ற பதவியை அடைவது பல தடைகள் ஏற்பட்டு இருக்கும். அந்த தடைகள் அனைத்தையும் உடைத்துதான் அவனால் தலைவனாக உயர்ந்து இருக்க முடியும். தடைகள் இல்லாத மனிதனும் இல்லை. தடைகளை உடைத்து அதை தன் வசப்படுத்தி வெற்றி கொடி நாட்டிய பல சரித்திர நாயகர்களும் வீரர்களும் வெற்றியாளர்களும் இந்த உலகம் கொடுத்து உள்ளது. இன்னும் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறது. சரி, இந்த விளக்கம் போதும் என்று நினைக்கிறேன். நண்பர்களே, நமது வாழ்க்கை பயணத்திலும் நாம் ஏதாவது செய்தாக வேண்டும். நமக்கு தடைகள் வந்து சேரும் போது மனம் சோர்வு அடைகிறது. அதற்கு தடைகளை தகர்த்துவதற்கும் புத்துணர்ச்சி தேவைப்படுகிறது. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு முன்பு நடந்த வரலாறுகளை புரட்ட வேண்டும். பல அரசியல் அமைப்புகளை அறிந்து கொள்ள வேண்டும். பல தலைவர்களை பற்றிய செயல்பாடுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். தலைவர்களுக்கும் சாதாரண தொண்டனுக்கும் உள்ள இடைவெளியினை புரிந்து கொள்ள வேண்டும். அரசுக்கும் மக்களுக்கும் உள்ள புரிதல் என்ன என்பது ஆராயப்பட வேண்டும். மக்களுக்காக நாடா, தலைவர்களுக்காக நாடா என்ற புரிதலை தனக்குள் வினாக்களை எழுப்ப வேண்டும். ஆம், இத்தகைய செய்திகளுடன் தான் இனி நமது யூடியூப் சேனலான தடை அதை உடை சேனலில் பகிர்ந்து கொள்ள வருகிறேன் உங்கள் ஆதரவுடன். இனி பல வரலாற்று செய்திகளுடன் நமது தமிழக அரசியல் வரலாற்றினையும் அடுத்த வீடியோவில் காண்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி.